என் பொண்ணு கிட்ட, என் பொண்ணை நான் ஃபோன் பண்ணி தந்தேன். இவ வந்து என்னை சந்திச்சு என் பொண்ணு கிட்ட, என் பொண்ணை நான் ஃபோன் பண்ணி தந்தேன். என் பொண்ணுகிட்ட, பாப்பா என்னை மன்னிச்சிருமா, நான் தெரியாம உன்னை அந்த வார்த்தை கேட்டுட்டேன், இனிமே நான் அந்த மாதிரி பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி என் பொண்ணுகிட்ட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். அதனாலதான் இவளை சரி போனா போதும் நான் அவ பிள்ளைங்களுக்காக என் பிள்ளைங்களுக்கு நான் ஒரு நிமிஷம். இவ வந்து என்னை சந்திச்சு என் பொண்ணு கிட்ட, என் பொண்ணு சரியா நான் போடுவேன் முடி. ஒரு நிமிஷம் இருங்கம்மா. இவ வந்து என்னை சந்திச்சு என் பொண்ணு கிட்ட, என் பொண்ணை நான் போடுவேன் சந்திச்சு என் பொண்ணு கிட்ட. ஒரு நிமிஷம் இருங்கம்மா. இவ வந்து என்னை சந்திச்சு என் பொண்ணு கிட்ட, என் பொண்ணை நான் ஃபோன் பண்ணி தந்தேன். என் பொண்ணுகிட்ட, பாப்பா என்னை மன்னிச்சிருமா, நான் தெரியாம உன்னை அந்த வார்த்தை கேட்டுட்டேன், இனிமே நான் அந்த மாதிரி பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி என் பொண்ணுகிட்ட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். அதனால வந்து என்னை சந்திச்சு என் பொண்ணு கிட்ட, என் பொண்ணை நான் ஃபோன் பண்ணி தந்தேன். என் பொண்ணுகிட்ட, பாப்பா என்னை மன்னிச்சிருமா, நான் தெரியாம உன்னை அந்த வார்த்தை கேட்டுட்டேன், இனிமே நான் அந்த மாதிரி பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி என் பொண்ணுகிட்ட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். நான் ஃபோன் பண்ணி தந்தேன். என் பொண்ணுகிட்ட, பொண்ணுகிட்ட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான்.